ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம ரகுராம் சீனு ரெண்டு பேருமே நிரபராதி அப்படிங்கிறத நிரூபிச்சு இந்த கேஸை முடிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லலாம். நம்ம ஏசிபி முத்துச்செல்வன் வந்து சாருவோட கொலை கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே விசாரிச்சதுல லிங்கம் கிட்ட விசாரிக்கும் போது லிங்கம் வந்து கொஞ்சம் தடுமாறி தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சாருவோட ஃபோனை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது சாரு வந்து ஒரு நம்பருக்கு அடிக்கடி கால் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நம்பர் வேற யாரோடதும் இல்லை, சாருவோட லவ்வர் ஹரி தான் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. ஜானகி மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா சாரு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா, சாரு ஆல்ரெடி ஹரின்ற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா, அப்புறம் எதுக்காக சீனுவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட சொல்ல, அதுக்கு மாயா சொல்றாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் பிரிமா, இந்த கேஸை எந்த அளவுக்குலாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்துச்செல்வன் சொல்றாங்க, உங்க பொண்ணு சாரு ஹரின்ற பையனை லவ் பண்ணியிருக்கா, அந்த பையன் கூட அடிக்கடி சாரு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசி நேரத்துல சீனுவை கல்யாணம் பண்ண போறோமேன்னு அப்படின்ட்டு பயந்துட்டு சாரு ஹரி கூட ஓடுறதுக்கு ரெடியா இருந்திருக்காங்க. அந்த நேரம் தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துச்செல்வன் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு லிங்கம் சொல்றாங்க, ஆமா சார் நீங்க சொன்னது உண்மைதான், என் பொண்ணு ஹரின்ற பையனை லவ் பண்ணிட்டு இருந்தா, ஆனா அந்த ஹரியை எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, ஆனா அதுக்கும் சாருவோட கொலைக்கும் நான் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட முத்துச்செல்வன் சொல்றாங்க, இங்க பாருங்க லிங்கம், நீங்க திரும்ப திரும்ப பொய் சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஒழுங்கா நீங்க எல்லாம் உண்மையை சொன்னா சரி, நான் விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் நம்ம முத்துச்செல்வனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஊருக்கு எல்லையில சாக்கு மூட்டையில ஒரு பையனோட சடலம் இருக்கிறதா முத்துச்செல்வனுக்கு ஒரு நியூஸ் வருது. அதை போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. அங்கே போனால் சாரு லவ் பண்ண பையன் ஹரி தான் அந்த சாக்கு மூட்டையில இறந்து போயிருக்காங்க. அந்த ஹரியை பார்த்ததுமே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஹரியோட அம்மா அப்பா பயங்கரமாக அழுகுறாங்க. என் பையனை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், இப்படி யாரோ என் பையனை கொலை பண்ணி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதே இடத்துல இருந்து தான் ஒரு ஷர்ட் எடுக்கிறாங்க ரத்த கரையோட. அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் முத்துச்செல்வன் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் லிங்கத்துக்கிட்ட நேராக போய் கேட்குறாங்க, சார் இது யாரோட ஷர்ட்டுன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது லிங்கம் சொல்றாங்க, அது யாரோடதுன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துச்செல்வன் சொல்றாங்க, இது உங்களோட ஷர்ட் தான், பாத்தீங்களா தடயமா எல்லாமே கிடைச்சிருச்சு, ஹரியை வேற யாரும் கொன்றிருக்க சான்ஸே கிடையாது, நீங்க தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துச்செல்வன் வந்து லிங்கத்தை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா வாக்குமூலம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ லிங்கத்துக்கிட்ட எல்லா உண்மையும் கேட்குறாங்க.
சாரு ஹரியை லவ் பண்ணது மட்டும் இல்லாம இப்போ சீனுவை வேற கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்கா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது.
அப்போ லிங்கம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீதிபதி ஐயா கிட்ட லிங்கம் வந்து உண்மையா ஒத்துக்கிறாங்க. ஆமா சார், அந்த ஹரியை கொலை பண்ணது நான் தான், என் பொண்ணு சாரு ஹரியை ரொம்பவே விரும்பிட்டு இருந்தா, ஆனா எனக்கு அந்த பையனை சுத்தமா பிடிக்கவே இல்லை, சாரு சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட ரொம்பவே அடமெண்ட்டா சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் கேட்டுட்டு சாருவும் சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டா.
இருந்தாலும் சாரு ஹரியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹரி கூட ஓடுறதுக்காக ரெடியாக இருந்தா. அந்த விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த கோவம் தாங்க முடியாம தான் ஹரியை அடிச்சு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு வாக்கு மூலம் கொடுத்துட்றாங்க. சரி, நீங்கள் ஹரியை கொலை பண்ணீங்க, சாருவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது லிங்கம் சொல்கிறாங்க, அந்த ஹரியை நான் கொலை பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு அந்த கோவம் தாங்க முடியாமல் சாரு அங்கே இருக்கிற கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டா. என் பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அநியாயமாக என் பொண்ணோட உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதையும் நீதிபதி ஐயா நோட் பண்ணிடுறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு பேர் கொலைக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை குற்றவாளியாக அறிவிச்சிடுறாங்க. இந்த சைடு லிங்கம் வந்து சொல்கிறாங்க, சார் நான் வேணுக்குனே பண்ணலை, என் பொண்ணு எப்படியாவது சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விரக்தியில தான் இந்த மாதிரி கொலையை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காரு. இதை கேட்ட நீதிபதி ஐயா லிங்கம் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை அந்த ஹரிக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் ரெண்டு பேரோட வாழ்க்கையே நல்லா இருந்திருக்கும். அநியாயத்துக்கு இப்படி உங்கள் பொண்ணு சாவுக்கு நீங்களே காரணம் ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை ஜெயிலில் அடைக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்துட்றாங்க. ஒரு பக்கம் பத்மா பார்வதி பேசிக்கிறாங்க, சாரு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணுவா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன தைரியம் இருந்தா ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டே என்னோட பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மணி பத்மா கிட்ட சொல்றாங்க, என்ன பத்மா இப்பயாவது சாரு என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுதா? மனசாட்சியே இல்லாம சாருவை சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாத்தியே, அதுக்காக தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து பத்மாவை செம்மையா வெளுத்து வாங்குறாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த சைடு நம்ம மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருந்துச்சுன்னா சாரு ஹரியை ரெண்டு பேரையுமே நான் சேர்த்து வச்சிருப்பேன், அநியாயத்துக்கு சாரு இறந்து போயிட்டாலே பெரியமா அப்படிங்கிற மாதிரி ஜானகி கிட்ட சொல்ல, அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, யார் யார் தலையில் என்னென்ன நடந்திருக்கோ அதுதான் நடக்கும் மாயா, நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரகுராம் சீனு நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஐயா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஒரு வழியாக இந்த கேஸ் வந்து முடிவுக்கு வந்துடுச்சு. இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா சாரு வந்து சீனுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடமெண்ட்டாக இருந்தாங்க. அதுக்கு எதிராக என்னென்ன வேலையோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் சாரு ஹரின்ற பையனை லவ் பண்ணி அவங்க கூட ஓடுற அளவுக்குலாம் இருந்திருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படி சாரு வந்து கண்ணு தெரியாமல் சீனுவுக்காக வீட்டில் நடிச்சது, சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாரு பண்ணாங்கன்னு தான் தெரியல. உண்மையாக ஒருத்தவங்கள லவ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அப்போவுமே சாரு வந்து இந்த மாதிரி முடிவை எடுத்திருக்கணும். சரி, எது எப்படியோ இப்பயாவது இந்த கேஸை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ரகுராம் சீனு இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்துடுறாங்க. மாயா ஜானகி அவங்க ஃபேமிலி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போது சீனு வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா நீ மட்டும் இதெல்லாம் பண்ணலனா கண்டிப்பாக நாங்கள் வெளியில் வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை தான் தூக்கி வச்சு பேசுகிறாங்க. இந்த இடத்துல சீனு மாயா கிட்ட பேசுகிறத பார்த்து பத்மா வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க. ச்சே, நான் என்னமோ நினச்சா என்னமோ நடந்துருச்சு. நான் மாயா கூட சீனு சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் நம்ம ஆசைப்பட்டதுக்கு எதிராக தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மணி வந்து சொல்கிறாங்க, பத்மா என்ன என் மருமகளை என் மயன்கிட்ட இருந்து பிரிக்கலாம் நீ எவ்வளவோ பிளான் பண்ண பாத்தியா, கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு. இதுக்கு தான் நம்ம தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணி செம்மையாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஜானகி சொல்கிறாங்க, எது எப்படியோ ரெண்டு பேருமே நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தீங்களே அதுவே போதும். நான் கூட ரொம்ப பயந்துட்டேன் எங்கள் சாருவோட கேஸில் வேற மாதிரி போயிடுமோன்னு சொல்லிட்டு, ஆனால் கடவுள் வந்து நம்மளை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு புவனேஸ்வரி பசுபதி செம்ம கடுப்பில் இருக்காங்க. நம்ம என்னெல்லாம் நினச்சோமோ அதெல்லாம் கடைசியில் சொதப்பிக்கிட்டே தான் போகுது. இந்த ரகுராம் சீனு ரெண்டு பேரையும் ஜெயிலில் தள்ளி தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தா கடைசியில் அந்த முத்துச்செல்வன் வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான். இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புவனா வந்து பசுபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பசுபதி சொல்றாங்க, விடு புவனா, இப்போ வந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் வேற ஏதாவது சாக்கு போக்கு கிடைக்கும், அதை வச்சு அவங்கள எப்படியாவது பழி வாங்கணும்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து புவனா கிட்ட சொல்றாங்க. நம்ம ஒன்று நினைச்சா இங்க கதைக்களம் வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா சாருவை வந்து கார்த்தி தான் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எவிடன்ஸ்லாம் இருந்தது. கடைசி நேரத்தில் லிங்கம் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆக்சுவலாக இது கொலை கிடையாது, தற்கொலை தான். சாரு வந்து தன்னோட லவ்வர் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு துக்கம் தாங்க முடியாம தான் அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ நம்ம மாயா வந்து ரகுராம் சீனு ரெண்டு பேருமே வெளியில கொண்டு வந்துட்டாங்களே அதுவே போதும். இதுக்கப்புறம் இந்த புவனா பசுபதி வந்து ஊர்ல தலை காட்டி நடக்க முடியாது. ஏன்னா லிங்கத்தோட சப்போர்ட்டிவா நம்ம புவனாவும் பசுபதியும் தான் இருந்திருக்காங்க. இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும்னா இவங்களே தான் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்களை மட்டும் எதுக்காக இன்னும் விட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதுக்கப்புறமா தீர்ப்பு வந்து லிங்கத்தோட கூட்டாளி புவனா பசுபதி இவங்களும் தான் இந்த கொலைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள வைக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.